அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த தர்மபுரி மண்ணுக்கு முதற்கண் என் சிறந்தாழ்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இங்க வரணும்னாலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தர்மபுரி வரணும்னாலே அது என்னுடைய மண் என்னுடைய ஊர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எப்ப குப்டால வரணும்னு நினைப்பேன் இந்த மண்ணில் இன்னைக்கு நம்முடைய நூத்தி எட்டு நாள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நடைபயணத்தின் நிறைவு பெருவிழா விழா நடந்து கொண்டிருக்கிறது இது ரொம்ப மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது இந்த கூட்டத்தையும் இந்த எழுச்சியும் இந்த உணர்ச்சியும் இந்த மகிழ்ச்சியும் பார்க்கும் போது எனக்கு அந்த திருவிழந்தை மகாபலிபுரம் மாநாடு தான் ஞாபகம் வருது அவ்வளோ எழுச்சி அவ்வளோ மகிழ்ச்சி அந்த அலை கடல போறப்ப அத்தனை வண்டியும் அவ்வளோ வண்டி போகுது கொடி கட்டிக்கிட்டு அதே மாதிரிதான் அன்னைக்கும் போச்சு இன்னைக்கு நான் பாக்குறேன் கொடி கட்டிட்டு வண்டிங்கெல்லாம் எதிர்க்க போயிட்டு இருக்குது கிலோமீட்டர் கணக்குல மஞ்ச கொடி கட்டிட்டு அந்த வண்டி எல்லாம் போயிட்டு இருந்தது லட்சக்கணக்கான பேர் கலந்து கொண்ட அப்பேற்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாடு சூப்பரா நடந்தது அந்த மாநாட்டுல ஏஏ என்ன நிகழ்ச்சிகள் என்ன பாகுபலி படம் பார்க்கும் ஒரு மூணு மணி நேரம் எப்படி இருந்தது இந்த காட்சி நல்லா இருக்கா அந்த காட்சி நல்லா இருக்கா அதுக்கடுத்த காட்சி நல்லா இருக்கா அந்த எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ற மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சிகள் நான்கு கவிஞர்கள் நான்கு இசையமைப்பாளர்கள் ஒரு திரைப்பட இயக்குனர் இப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பாடல்கள் அந்த பாடல்களை வடிவமைத்தது மேல வந்து பாராகிளை பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கும் நம் கொடியை ஏதிக் கொண்டு ஒரு பறக்கும் மனிதன் வந்து அந்த மாநாட்டு திடல வட்டமிட்ட காட்சி எத்தனை பேர் பார்த்து ரசிச்சோம் அதற்கு மேல ஒரு லேசர் ஷோ பாம்பேல கூட அந்த லேசர் ஷோலாம் இருக்க மாட்டாங்க மேல திரௌபதி அம்மன் முதல் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரை நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் பயணத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு லேசர் ஷோ அதையெல்லாம் பார்த்து பார்த்து இந்த மாதிரி யாராவது நடத்த முடியுமா இப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மாநாடுகளை நடத்த முடியுமான்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தாங்க அதே போல ஒரு ஒரு மாநாட்டு சேர்லையும் தண்ணி தண்ணி எல்லாருக்கும் தண்ணி ஏன்னா வெயில் காலம் சேர்ல தண்ணி வச்சிருந்தாங்க அது இல்லாம பதினாறு டேங்க் மாநாட்டு தண்ணி லாரி எதுக்கு மக்கள் தாகம் தணிக்க இதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு அதே போல கடல் பக்கத்துல போய் விழுந்துட்டா என்ன பண்றதுன்னு மீனவ நண்பர்களிடம் கேட்டு ஒரு நாலஞ்சு போட்டு அதுல வேற அந்த இடத்துல கோஸ்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க கடலோர காவல் படை வீரர்களுக்கு ஆரஞ்சு கலர் ஷர்ட் அப்புறம் டார்ச் வாங்கி மிதக்கக்கூடிய இருபது இருபத்தஞ்சு பேருக்கு தனியாக வாங்கி கொடுத்து ஏன்னா எங்க மக்கள் அங்க வருவாங்க தெரியாம தண்ணியில விழுந்துட்டா கூட அவங்களை காப்பாத்ததுக்கு அத்தனை பேரும் வேணும்னு ஒன்னு ஒன்னே திட்டமிட்டு திட்டமிட்டு பாத்ரூம் எந்த மாநாட்டிலுமே பெண்களுக்கு தனி கழிவறை ஆண்களுக்கு தனி கழிவறை கழிவறைகள் நாலு எமர்ஜென்சி ஒரு ஒரு ஆறு ஆம்புலன்ஸ் பத்து ஆம்புலன்ஸ் அங்கே நின்றுது எல்லா டாக்டர்ஸோட வசதியோட இவ்வளவு திட்டமிடல் டெக்னாலஜி அதாவதுலா யோசிச்சு யோசிச்சு மாநாடு இது மாதிரி யாருமே பண்ண முடியாது அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மாநாட நாம நடத்தணும் அந்த மாநாடு வெற்றியானதுக்கு காரணம் நீங்க தான் நீங்க எல்லாம் வரலன்னா அந்த மாநாடு வெற்றி இல்ல ஏன்னா இவ்வளவு பேரை வந்த எவ்வளவு பேரு நாங்க எவ்வளவு பேரு இந்த மேடையில உட்கார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை பேர் மாவட்ட செயலாளர் மாவட்ட தலைவர் ஒன்றிய செயலாளர் ஒன்றிய தலைவர் அப்புறம் கிளை செயலாளர்கள் கிளை தலைவர்கள் மகளிர் பொறுப்பாளர்கள் அது மட்டும் இல்லாம மூத்த முன்னோடிகளின் ஒத்துழைப்பு அவங்களுடைய தியாகம் அதை விட முன்னாள் முன்னாள் நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்பு இதெல்லாம் இல்லைன்னா மாநாடெல்லாம் நடக்க முடியாது இந்த மாதிரி கூட்டம்லாம் நடத்தவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க கூட்டத்தை நடத்தி இருக்காங்க அதே கூட்டத்தை இன்னைக்கு நான் பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு தர்மபுரி வர முடியுமான்னு ஒரே ஒரு சின்ன சங்கடம் இருந்தது ஏன்னா தெரியும் நானும் உங்களுடைய அன்பு தலைவர் அவர்களும் நான்காவது முறையாக தாத்தா பாட்டி ஆகியிருக்கிறோம் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால தான் எங்களுக்கு பேத்தி பொறுந்தது அதுவும் சங்கமித்ரா இந்த பகுதியில் அதிகமாக பல இடங்களில் சென்று அவங்க தான் ஓட்டு கேட்டாங்க சங்கமித்ரா உங்களுடைய தங்கை அவங்க வந்து இரண்டாவது முறையாக ஒரு மகளுக்கு தாயாக இருக்கிறாங்க அவங்க கிட்ட நான் கேக்குறேன் இன்னும் மருத்துவமனையில் கண்டிப்பா கூட்டம் நடக்குது அதுவும் நிறைவு விழா எப்படி நம்ம போவது தெரியலையே பண்ணணுமே அம்மா அவங்க சொன்ன ஒரே வார்த்தை தர்மபுரி மாவட்டம் நம்மளுடைய கட்சிக்காரங்க தான் நம்ம ஃபேமிலி அவங்க தான் நம்ம குடும்பம்

எதுக்காக தலைமுறையை காக்க நம் பிள்ளைகள் இன்னைக்கு நான் பாக்கிற இந்த குழந்தைங்க நம்ம குழந்தைங்க அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் அவங்க நினைச்ச ஆனா அவங்க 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 படிக்கணும் அதை இலவசமா படிக்கணும் அதே போல அவங்க நல்ல வேலைக்கு போகணும் ஏதோ வேலையே இல்லாம பக்கத்து ஊர்ல எல்லாம் போய் வேலை செய்யக்கூடாது இங்கேயே அந்த வேலை வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும் நல்ல வேலைக்கு அவங்க போகணும் வேலைக்கு போனா கூட இப்ப ஆட்கள் இல்ல ஏன்னா எல்லாரும் மது போதை பழக்கத்துக்கு அடிமையான ஒரு இளைஞர்களை ஒரு தலைமுறையை நம்ம தொலைச்சிட்டோம் பாக்குறோம் எல்லா குடிக்காத ஏதாவது பையன் இருந்தா பொண்ணு கொடுக்கலான்னு தேடி பாருங்க ரொம்ப கஷ்டம் கிடைக்குமா கிடைக்காதா ஒரு தாயா நான் சொல்ற குடிக்காத ஒரு பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும் போதை பழக்கம் இல்லாத ஒரு பையனுக்கு பொண்ணு கொடுக்கணும்னா ரொம்ப கஷ்டம் தேட வேண்டி இருக்குது அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை நம்ம வீட்டு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல எத்தனையோ கொடுமைகள் பேப்பர் தினமும் அதான் நடந்து கொண்டிருக்கிறது இந்த மது போதை பழக்கத்தை ஒழித்து இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும் அதற்கு நாம ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அந்த மாநாடுடைய வெற்றி அதை கொண்டாடுவோம் அதுதான் பாசிட்டிவ் அந்த மாநாடுகளுடைய உழைப்பை கொண்டாடுவோம் இந்த நடைபயணத்துடைய வெற்றியை கொண்டாடுவோம் இந்த நடைபயணத்தில் நம்முடைய ஒற்றுமையை கொண்டாடுவோம் இந்த ஒற்றுமையாக இருந்தால் கண்டிப்பாக மது போதை இல்லாத தமிழகத்தை உருவாக்க முடியும் இன்னைக்கு மட்டும் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு தேர்தல் போது நாம வந்து சும்மா இருந்துடக்கூடாது தேர்தல் போதும் இதே ஒத்துழைப்பு இதே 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 உற்சாகம் நம்பிக்கை இதே ஹோப் இதே மாதிரி விஷயத்தோட நம்ம இருக்கணும் தேர்தல் வரைக்கும் நம்ம அதை கொண்டு போக வேண்டும் இந்த வெற்றியை நாம் கொண்டாடுவோம் உழைப்பை கொண்டாடுவோம் நம்முடைய ஒற்றுமையை கொண்டாடி தேர்தல் தேர்தல் காலத்தில் நம்ம ஒற்றுமையாக நின்று இந்த போதை மது இல்லாத தமிழகம் நல்ல படிப்பு நல்ல வேலை பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு தமிழகத்தை கொண்டு வருவோம் என்று கூறிக்கொண்டு இந்த வெற்றி விழாவில் பங்கேற்றதில் எனக்கு அவ்வளோ சந்தோஷம் மறுபடியும் தர்மபுரி மன்னிக்கு வந்து உங்களை எல்லாம் பார்த்ததில் அதை விட மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு இந்த வெற்றி பயணம் நீண்ட வெற்றி பயணமாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்